யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட கிராமங்களின் மீள் எழுச்சிக்கு அடிப்படை வசதிகள் அவசியமானவை. அடிப்படை தேவைகள் நிவர்த்தி செய்யப்படாத பல கிராமங்கள் இன்றும் காணப்படுகின்றன. எந்தவொரு அடிப்படை வசதியும் இல்லாத நிலையில் அல்லல் படும் மீள்குடியேற்ற கிராமம் ஒன்றின் கதையே இது.
வடக்கு மாகாணத்தின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ளது கரும்புள்ளியான் கிராமம். கடந்த காலங்களில் ஏற்பட்ட யுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் மீள் குடியேறி நான்கு வருடங்களை கடந்துள்ள போதும் அடிப்படை வசதிகள் நிவர்த்தி செய்யப்படாமல் சொல்லனா துயரங்களுக்கு மக்கள் முகம் கொடுத்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் உள்ள வீதிகள் பலவும் இன்னமும் திருத்தப்படாத நிலைமையில் காணப்படுவதோடு இந்த பகுதிக்கான போக்குவரத்து வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்று மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். கிராமத்தில் உள்ள மைதானம் திருத்தப்படவில்லை என்றும் இதன் காரணமாக தமது விளையாட்டு செயற்பாடுகள் பாதிக்கப்படுவதாகவும் இந்த கிராமத்தின் இளைஞர்கள் தெரிவிக்கின்றனர்.
மெயின் பாதை கூடிய மண்ணாகவே கிடக்குது. அதோட அந்த சிவபுரத்தில் எங்களுக்கு பார்த்தோம்னா இந்த மண் பாலம் ஒன்று தொங்கி உடைஞ்ச நிலையில கிடக்கு. அந்த பாலம் உடையுமா இருந்தால் எங்களுக்கு அந்த ஏனையின் பாதைக்கு போகிறதுக்கோ அல்லது மாங்குளம் போகிறதுக்கோ இல்லை மல்லாவி போகிறதுக்கோ தொடர்பு இருக்காது.
கிராமத்தில் உள்ள மக்கள் குடிநீருக்காக தொடர்ந்தும் பல அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். மாந்தை கிழக்கிற்காக பாரிய நீர்த்தாங்கி நிறுவப்பட்ட போதும் இந்த மக்களுக்கு நீரை வழங்கும் செயற்பாடு இன்னமும் மேற்கொள்ளப்படவில்லை.
ஒரு பதினஞ்சு பேர் தண்ணி எடுத்த பிறகு அந்த குழாய் கிணத்திலே இருந்து தண்ணி ஊற்று தடைப்பட்டு விடும். இதனால் பேருந்து தண்ணி ஊறு மட்டும் அங்கே இருந்துதான் மிகவும் கஷ்டத்தின் மத்தியில் தான் இந்த தண்ணீர் எடுக்கின்றார்கள்.
கரும்புள்ளியான் கிராமத்தில் எழுபது குடும்பங்கள் வரை வசித்து வருகின்றன. இந்த பகுதிக்கான மின்சார இணைப்பும் வழங்கப்படவில்லை என்று பிரதேச மக்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவிக்கின்றனர். கிராமத்தில் அடிப்படை வசதிகள் நிவர்த்தி செய்யப்பட்டு தமது மீள்வாழ்வை கட்டியெழுப்ப சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதே இந்த மக்களின் எதிர்பார்ப்பு.
உங்கள் வாழ்க்கை.
எங்கள் செய்தி.